ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. கரும் களிராய் கன்னி மூலையில் அமர்ந்து ஆற்றல்தனை பகிரும் ஆனைமுகனின் பாதம் வணங்கி, கனிந்த சுவை கொண்ட தமிழின் காப்பாளனாய் விளங்கும் கதிர்வேலவனின் பாதம் வணங்கி, ஆற்றலாய் அனுதினமும் ஆசி உரைக்கும் அவ்வையாம் இவ்வளர் இலை நூலில் அமர்ந்து அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேலை ஆசிதனை உரைக்க வந்தமர்ந்தோம். செங்கதிரவன் செம்மையாய் தன் பணிதனை ஆற்ற செம்மையாய் பண் பணிதனை ஆற்ற மேலெழும் இவ்வதிகாலை வேளையில் அனைத்து சீடர்களுக்கும் இறை சபையின் நல்லாசிதனையும் இறைமகா சித்தனுக்கு இப்பிரம்ம முகூர்த்த பேராசிதனை வழங்க அவ்வை யாம் அகமகிழ்வோடு வந்தமர்ந்தோம். ஈரேழு பதினான்கு லோகத்திலெல்லாம் சபையின் புகழ் ஓங்கி நிற்க, இவ்விகலோகத்தில் இச்சபைதனை இகழ்ந்து நிற்கும் மடமூடர்களிடம் இருந்து இச்சபையின் மாண்புதனை உணர்த்தி அவர்களை முக்தி நிலைக்கு அழைத்துச் செல்லும் திருமுருக சேனை படைகளாய் வந்தமர்ந்த சீடர்களுக்கு நல்ல ஆசிதனை அவ்வை வழங்கி, இயல்பு கொடிமரம், நற்கொடிமரம், சூட்சம கொடிமரம் மூன்றும் ஓங்கி நிற்பது போல சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்கள் யாவரும் முக்தி நிலைதனை அடையும் உயர் நோக்கில் பயனிட்டு இவ்வுலகிலிருக்கும் மூட களிபிடித்த மானிடர்கள் மனதில் இருக்கும் அவ்வகங்கார கலிதனை அகத்தியன் என்ற அகஜோதிதனை தனக்குள் ஏந்தி செவ்வேலவனின் வேல்தனையும் உள்ளுக்குள் ஏந்தி செங்கோலாய் சிவமகா வாலை சித்தனுடைய செங்கோல்தனை தனது தேகமதில் தாங்கி நின்று திருமுருக சேனை படைகளாய் இருந்து இகலோகத்தில் இப்பூலோகத்தில் இருக்கின்ற புத்திகெட்ட மனிதர்களிடம் இருக்கின்ற அவ் அகங்கார கலிதனை அழிக்கும் அருள் ஆற்றல் மிக்க உரைகளை உரைத்து அவர்களிடம் இருந்து அவர்கள் அகத்தை வேரறுத்து உங்களிடமிருந்து உரைக்கின்ற அவ்வாற்றல் மூலம் அவர்களுக்குள் அகத்தியன் என்ற அகஜோதிதனை உள்ளேற்றி அவர்களையும் புண்ணிய புருஷர்களாக இப்பூலோகத்தில் வரம் வரச் செய்யும் சீடர்களுக்கும் அச்சீடர்களை அவ்வாறு பயணிக்க தைரியமூட்டி ஆற்றல் தன்னை அவர்களுக்கு பகிர்ந்து அவர்களை பக்குவப்படுத்தி வளர்த்தெடுக்கின்ற இறை ஆசானாம், இறைக்கு நிகரான ஆசானாம் இறைமகா வாலை சித்தனுக்கு நல்லாசிதனை வழங்கி அவ்வை யாம் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.